வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். தமிழகத்தில் ரேஷன் கடைகள் வருகின்ற பனிரெண்டாம் தேதியாகிய வெள்ளிக்கிழமை இயங்கும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. அர்ஜுனா விருது பெற்ற செஸ் வீராங்கனை வைசாலி அவர்களுக்கும் செஸ் பயிற்சியாளர் ரமேஷ் அவர்களுக்கும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். அயலக தமிழர் தினவிழா சென்னையில் நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் பதினொன்று மற்றும் பனிரெண்டு ஆகிய இரண்டு நாட்கள் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குஜராத்தில் நடைபெறும் உலக வர்த்தக மாநாட்டை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். போக்குவரத்து துறையினரிடம் மீண்டும் முத்தரப்பு பேச்சுவார்த்தை வருகின்ற ஜனவரி பத்தொன்பதாம் தேதி நடைபெறும் என்று போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டு நாட்களாக நடைபெற்று வந்த போக்குவரத்து தொழிலாளர்கள் போராட்டத்தை தற்காலிகமாக வாபஸ் பெற்றுள்ளனர். முருகன் சுவாமி அறுபடை வீடுகளுக்கு ஆண்டுதோறும் ஆயிரம் பேரை கட்டணமில்லாமல் ஆன்மீக சுற்றுலா அழைத்து செல்லப்படும் என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பாக ஆணையம் நாளை மற்றும் நாளை மறுநாள் ஆலோசனை மேற்கொள்ள உள்ளது. பதினைந்தாம் தேதி வழங்கப்படும் மகளிர் உரிமை தொகையானது பொங்கல் பண்டிகையொட்டி இன்றே வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டுள்ளது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு நெல்லை, தூத்துக்குடி மற்றும் மதுரை ஆகிய தென் மாவட்டங்களுக்கு முன்பதிவு இல்லா சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. கொடநாடு வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள சயானிடம் சிபிசிஐடி போலீசார் நாளை விசாரணை நடத்த உள்ளனர். உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்பதற்கான முன்பதிவு இன்று துவங்கியது. தமிழகத்தில் உள்ள அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ஆயிரம் ரூபாய் ரொக்கம் வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். மேட்டூர் அணையின் நீர்வரத்து வினாடிக்கு ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து கனஅடியிலிருந்து ஐநூற்றி நாற்பத்தி நான்கு கனஅடியாக சற்று குறைந்துள்ளது. குமுளி மலை சாலைகளில் வாகனங்கள் நிறுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. விதியை மீறினால் ஆயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதுநிலை மருத்துவ படிப்பிற்கான நீட் நுழைவுத் தேர்வு வருகின்ற ஜூலை ஏழாம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ரேஷன் கார்டுகளை அப்டேட் செய்யும் விதமாக வருகின்ற ஜனவரி இருபதாம் தேதி காலை பத்து மணி முதல் மதியம் ஒரு மணி வரை சென்னை மண்டல உதவி ஆணையர் அலுவலகங்களில் குறைதீர்ப்பு முகாம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கிரிக்கெட் வீரர் முகமது ஷமி அவர்களுக்கும் தமிழக வீராங்கனை வைஷாலி அவர்களுக்கும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் அர்ஜுனா விருதினை வழங்கினார். சபரிமலையில் இன்று முதல் ஸ்பாட் புக்கிங் நிறுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதினேழாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி மூன்று கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள மும்பை நவி மும்பை இடையிலான இந்தியாவின் நீளமான கடல் பாலத்தை வருகின்ற பனிரெண்டாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைக்க உள்ளார். இன்று தென் தமிழகம் மற்றும் வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும், மேலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மற்றும் தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது. மணிமுத்தாறு அணையிலிருந்து தண்ணீர் திறக்க தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது.
பழனி கோவிலை சுற்றியுள்ள வீதிகளை வர்த்தக பயன்பாட்டிற்கு உபயோகிக்கக்கூடாது என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்துள்ளது. நடிகர் சங்க கட்டடத்திற்கு விஜயகாந்த் அவர்களின் பெயரை வைப்பதில் யாருக்கும் கருத்து வேறுபாடு கிடையாது என்று மறைந்த விஜயகாந்த் அவர்களின் நினைவிடத்தில் நடிகர் விஷால் அவர்கள் பேட்டியளித்துள்ளார். பள்ளி மாணவர்களுக்கு வழங்கப்படும் ஊக்கத்தொகை இனி மாணவர்களுடைய வங்கிக் கணக்கில் நேரடியாகவே செலுத்தப்படும் என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார். கனமழை எச்சரிக்கையின் காரணமாக குன்னூர் மேட்டுப்பாளையம் இடையிலான மலை ரயில் சேவை பதினொன்றாம் தேதி வரை ரத்து செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை ஒரு சவரன் நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபத்தி ஏழு ரூபாய் ஐம்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.